I am sorry ayyappa, உள்ள வந்தா தப்பப்பா. ஏம்மா இசைவாணி பேசாம போனி, உனக்கு ஏன் இந்த வேலை? ஏமா நிறைய ஐயப்பன் கோவில்ல வந்து பெண்கள் அனுமதிக்கிறாங்க, ஏன் குறிப்பிட்டு சபரிமலையில மட்டும் அலோ பண்ணல அப்படின்ற காரணம் உங்களுக்கு தெரியுமா? தெரியாத எதுக்குமா இந்த வேலை? ஏன்னா பெண்கள் வந்து எல்லா கோவிலுக்கும் போகிறாங்க, நிறைய ஐயப்பன் தரிசனம் பண்ணுறாங்க, சாமி கும்பிட்டுட்டு தான் இதுவரையிலையும் கடைபிடிச்சிட்டு தான் இருக்காங்க. ஆனால் சபரிமலையில் மட்டும் ஏன் அலோ பண்ணலன்றது காரணம் வந்தீங்கன்னா, அவர் வந்து பிரம்மச்சாரியாக உட்கார்ந்துருக்காரு அங்கே. அவர் பெண்களுக்கு அப்புறம் அங்கே என்ன வேலை? நீங்களே சொல்லுங்கள். அவர் பெண்களை பார்க்கக்கூடாது, பிரம்மச்சாரிய கோலத்தில் உட்கார்ந்துருக்கிறாருன்றதுக்காக அதை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி ஆதி காலத்திலிருந்து அது ஐதீகம். அந்த ஐதீகத்தை வந்து திடீர்னு i am sorry ஐயப்பான்னா இங்கிலீஷில் பேசினா வந்துருமா? இதெல்லாம் தவிர்த்துட்டு உங்கள் வேலையை இருந்தால் வேற ஏதாவது பாட்டு பாடுங்க. அதனால இசைவாணி அப்படின்னு பேர் அழகாக வச்சுருக்காங்க. ஆனால் இப்போதைக்கு பேசாமல் போனி என்ற அளவுக்கு வந்துட்டாங்க எல்லாரும். அதனால் பணத்துக்காக பாட போய் இப்படி வட போச்சே. ஆமாம், தாடிக்காரர் பேட்டின்னு சொல்கிறீங்க. தாடிக்காரர் வந்து கடவுளே இல்லைன்னு சொன்னவர், கடவுளே இல்லைன்றவங்களுக்கு கோவில் என்ன வேலை?